ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரீ ஹோம் பேக்கிங் கிளாஸில் wipping cream பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ரிச் wipping cream பற்றி டைமிங்கோட போட சொல்லியிருந்தாங்க. அது வந்து எனக்கு கிடைக்கல. நான் கடையில் கேட்டு பார்த்தேன். மற்ற க்ரீம் wipping cream தான் கிடச்சிது. நான் எப்போவுமே யூஸ் பண்ணுற ஃபியனோ wipping cream பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து எப்படி இருக்குன்னா லைட் வெயிட்டாக இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா ஒயிட்டாக இருக்கும். நம்ம ஐசிங்லாம் பண்ணிவிட்டு பார்க்கும்போது நல்லா ஒயிட்டாக சூப்பராக இருக்கும். அதேமாதிரி டெக்ஸ்சரும் சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் ஸ்டிஃபிக்காக வந்து இருக்கும். இதோட வெயிட் வந்து 1 kg. இதில் 220 போட்டிருப்பாங்க. நம்மளுக்கு வந்து கடைகளில் வாங்கும் போது கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க. 180 170 என்ன ஒன்று வாங்கியிருந்தேன். ரேட் இப்போ தெரியல. இது பார்த்தீங்கன்னா 12 month best before 12 month போட்டிருப்பாங்க பேக்கேஜிங். நம்ம வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணோம்னா கண்டிப்பாக அவ்வளோ நாள் வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம வாங்கிட்டு வந்த உடனே வந்து ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும். நம்மளுக்கு எப்போ தேவை, நாளைக்கு இப்போ ஒரு கேக் ஆர்டர் இருக்குன்னா ஃப்ரீசரில் இருந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுங்க. எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த ஐஸ்லாம் வந்து கரைஞ்சி நல்லா வந்து லிக்விடாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும். நம்மளுக்கு என்றைக்கு தேவையோ அன்றைக்கி ஒரு நாளுக்கு முன்னாடி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பின்னாடி எப்படி பீட் பண்ணணுன்றதெல்லாம் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. எனக்கு ஏன் அந்த நான் வந்து சில்வர் மார்க் நிறைய க்ரீம்லாம் நான் யூஸ் பண்ணிட்டேன். அதெல்லாம் சப்போஸ் நம்ம இப்போ லாங்காக எடுத்துகிட்டு போனோம், 1 hour டைமிங்கில் எடுத்துகிட்டு போனோம்னா அது அப்படியே மெல்ட்டாக ஒரு மாதிரி ஆகிடுது. அது இப்போ ஐஸ்கிரீம்லாம் கரையிலையா அந்த மாதிரி கரைய ஆரம்பிச்சிடும். இது வந்து ஓரளவுக்கு நல்லா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 3 hours set பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா கரையாமல் இருக்கும். அதனால தான் இதை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து இப்போ வந்து 1 kgக்கு நம்ம எடுக்கிறோம்னா, இப்போ பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா 1 kgக்கான wipping cream பார்த்தீங்கன்னா முக்கால்லேருந்து 1 கப் அளவுக்கு தேவைப்படும். நம்ம அதிகமாக வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணல, சிம்பிளாக ஐசிங் பண்ண போகிறோம் அப்படின்னா 3/4 கப் அளவுக்கு போதும். Black forest white forest கேக்குக்கெலாம். சப்போஸ் நம்ம வந்து நிறைய வந்து டெக்கரேஷன்லாம் கொடுக்க போகிறோன்னா 1 கப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரை கப் க்ரீமுக்கு நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஐசிங் சுகர் வந்து எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இதுக்கு வந்து வீட்லேயே நீங்கள் பவுடர் சுகர் மிக்சியில் அரைச்சிட்டு சேர்க்காதீங்க. சேர்த்திங்கன்னா ஸ்டிஃபிக்காக வராது. இது வந்து நான் வீட்லேயே ரெடி பண்ண ஐசிங் சுகர் தான். உங்களுக்கு தேவைப்பட்ட கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் 1 by 1 போடுறேன். நம்ம வந்து வீட்லேயே ரெடி பண்ண ஐசிங் சுகரை நல்லா ஜலிச்சு வச்சுருக்கணும். நம்ம இதில் ஆட் பண்ணும் போது ஒரு தடவை ஜலிச்சுட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். அதை எடுக்கும் போது வீடியோ வந்து நான் ஆன் பண்ணாமல் எடுத்துட்டேன் போல இருக்குது. அதனால் வந்து நான் காட்டல. இப்போ அரை கப் wipping cream 2 table spoon அளவுக்கு சேர்த்து ஸ்லோ ஸ்பீடு, ஃபஸ்ட்டு ஸ்பீடில் 1 நிமிஷம், ரெண்டாவது ஸ்பீடில் 1 நிமிஷம், மூணாவது ஸ்பீடில் 1 நிமிஷம் கரெக்டாக டைம் பார்த்து நீங்கள் பீட் பண்ணிங்கன்னா சூப்பரான ஸ்டிஃபிக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 3 நிமிஷம் பீட் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் வந்து சாஃப்ட் பீக் வந்து கிடைக்கும், நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும் க்ரீம். அப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஹை ஸ்பீடில் வச்சு கரெக்டாக ஒரு நிமிஷம் மட்டும் பீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் பீட் பண்ணாதீங்க. நம்ம ஸ்லோ ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணாலும் க்ரீம் மெல்ட் ஆகும். நீங்கள் எல்லாத்தையும் போட்டுட்டு ஹை ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 2-3 மினிட்ஸில் ஸ்டிஃபிக் வந்துடும். ஆனால் நம்ம ஐசிங் பண்ண பண்ண க்ரீம் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்பீடில் ஒரு நிமிஷம், ரெண்டாவது ஸ்பீடில் ஒரு நிமிஷம், மூணாவது ஸ்பீடில் ஒரு நிமிஷம் வச்சு நல்லா பீட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹை ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் பீட் பண்ணி எடுத்திங்கன்னா க்ரீம் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன் பாருங்கள், ஐசிங் பண்ணுற வரைக்கும் க்ரீம் வந்து மெல்ட் ஆகாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ரீமை வந்து நல்லா பீட் பண்ணிட்டோம்னா, இப்போ பிகினர்ஸ்க்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நம்மளுக்கு வந்து பைப்பிங் பேக் வந்து நம்ம கடைகள்லேருந்து வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக க்ரீம் அப்ளை பண்ணோம்னா நம்ம நிறைய அப்ளை பண்ணி கொடுத்துடுவோம், கஸ்டமருக்கு வந்து கேக் பிடிக்காமல் போய்டும். அதனால் பைப்பிங் பேக் வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு க்ரீம் வந்து கேக் லேயரோட கம்மியாக அப்ளை பண்ணுங்கள். கேக் லேயர் எந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு பார்த்துட்டு அதை விட சின்ன சைஸாக வந்து பைப்பிங் பேக் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லேயர் மட்டும் அப்படியே சுற்றி ஒரு தடவை விட்டுட்டு பேலட் நைப் வச்சு லைட்டாக வந்து இந்த மாதிரி பண்ணி விடுங்க. பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம என்ன அப்ளை பண்ணணுமோ பண்ணிக்கலாம். ஐசிங் எப்படி கரெக்டாக பண்ணணுன்றதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ எப்படி நான் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் க்ரீமை வைக்கலை, நான் அப்படியே தான் பீட் பண்ணிவிட்டு க்ரீம் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு முடிக்கிற வரைக்கும் க்ரீம் மெல்ட் ஆகாது. ஏன்னா இப்போ நான் வந்து கேக் செய்யதே மதிய டைமில் தான். இப்போ வெயில் அதிகமாக இல்லைன்றதுனால நம்ம வெளியவே வச்சுட்டு க்ரீமை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் சம்மர் டைமில் க்ரீமை பீட் பண்ணிட்டீங்கன்னா பாதி வந்து பைப்பிங் பேக்கில் வந்து ஒரு 2 பைப்பிங் பேக்கில் போட்டு வச்சுட்டு மீதி வந்து ஃப்ரிட்ஜில் நல்லா டைட்டாக மூடி வச்சுடுங்க. இப்போதைக்கு வந்து நான் க்ரம் கோட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து க்ரீமை பீட் பண்ணி வச்சுருக்கேன். மெயின் கோட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அடுத்ததாக வந்து ஒரு 1/4 கப் wipping cream வந்து பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபைனல் கோட் கொடுக்கும்போது அதோடய ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். பைப்பிங் பேக்கில் போட்டு போடும் போது க்ரீம் வந்து ஈவனாக இருக்கும். கேக் லேயர் ஒவ்வொரு லேயரும் கட் பண்ணும் போது அந்த கேக் லேயரை விட க்ரீம் வந்து கம்மியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா லேயரும் வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு க்ரம் கோட்டும் இந்த க்ரீம்லேயே பண்ணி முடிச்சுட்டேன். எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது. நம்மளுக்கு க்ரம் கோட் பண்ணுறதுக்கு பைப்பிங் பேக் தேவையில்லை, அப்படியே வந்து அப்ளை பண்ணிடலாம். ஏன்னா வந்து லைட்டாக தான் நம்ம அந்த கேக் லேயர் வந்து தெரியாத இருக்கிற மாதிரி லைட்டாக வந்து நம்ம அப்படியே அப்ளை பண்ணி விட்டுடலாம். அது
இப்போ நீங்கள் க்ரீமை அதிகமாக பீட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பைப்பிங் பேக்கில் தேவையான அளவு போட்டுட்டு நல்லா வந்து ஒரு மூடி போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நீங்கள் ரொம்ப நேரத்துக்கு க்ரீமை பீட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது அதில் வந்து ஏர் பபிள்ஸ்லாம் வந்து லாக் ஆகிட்டு க்ரீம் வந்து ஸ்மூத் டெக்ஸ்சராக வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அதனால தான் வந்து நம்மளுக்கு இப்போதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ரீம் தேவையான அளவு க்ரீம் எடுத்து மெயின் கோட் பண்ணுறதுக்காக எடுத்துக்கலாம். இப்போ 1 kg cake பண்ணுறீங்கன்னா 3/4 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு க்ரீம் தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் எடுத்துகிட்டு க்ரீம் உள்ளே அப்ளை பண்ணுறதுக்கு மெயின் கோட் பண்ணுறதுக்கு அரை கப் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் எடுத்து பீட் பண்ணிவிட்டு மெயின் கோட் பண்ணிவிட்டு சின்னதாக சிம்பிள் டெக்கரேஷன் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அதிகமாக பீட் பண்ணி வச்சுட்டு பிகினர்ஸாக இருக்கும் போது செய்யலான்னு கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணாதீங்க. க்ரீம் மெல்ட் ஆக தான் செய்யும். சப்போஸ் நீங்கள் வந்து க்ரீமை வந்து ஸ்டீப்பிக்காக பீட் பண்ணலைன்னா நம்ம இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணும் போதே க்ரீம் வந்து மெல்ட் ஆகிடும். இப்போ நான் அடுத்தது வந்து தேவையான அளவு க்ரீம் வந்து நான் இன்னொரு கேக்குக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து நான் தேவையான அளவு ஃபஸ்ட்டு வந்து மெயின் கோட் போடுறதுக்காக ஒரு பைப்பிங் பேக்லேயும் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வந்து ஒரு பைப்பிங் பேக்லேயும் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நம்ம டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம், க்ரீம் வந்து மெல்ட் ஆகாது. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி செய்யும் போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து அப்படியே அப்ளை பண்ணாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு முடிச்சுட்டு மீதி சப்போஸ் உங்களுக்கு க்ரீம் வந்து மீறுதுன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஏர் டைட்டான டப்பா நம்ம வீட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்து எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம எடுத்துகிட்டு ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும். நம்ம பீட் பண்ண க்ரீமாக இருந்தாலும் சரி நம்ம வந்து ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும். அடுத்தது நம்ம அதை யூஸ் பண்ணும் போது மெயின் கோட்டுக்கு யூஸ் பண்ணாமல் இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி பீட் பண்ணிட்டீங்க க்ரீமைனா ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணக்கூடாது. பீட் பண்ண க்ரீமை நாளைக்கு வந்து ஒரு கேக்கு ஆர்டர் இருக்குன்னா அது உள்ளே வந்து ஃபில்லிங்காக கொடுக்கறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மெயின் கோட்டில் அந்த க்ரீமில் பண்ணிங்கன்னா பார்க்கவே நல்ல டெக்ஸ்சராக இருக்காது, ஒரு அழகாகவே இருக்காது, ஒரு மாதிரி தெரியும். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து இந்த க்ரீமை பீட் பண்ணிவிட்டு வெளியே தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் மெயின் கோட் பண்ணுற வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வந்து க்ரம் கோட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் தான் செட் பண்ண விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இருக்க கேப்பில் வந்து மீதி க்ரீம் வந்து நான் பீட் பண்ணிட்டேன். பீட் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து மெயின் கோட்டும் பண்ணி முடிச்சிட்டேன். மீதி இருக்க க்ரீமில் வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு டெக்கரேஷன் பண்ணி காட்டுறேன். நம்ம ஸ்டீப் வீக்காக நான் சொல்கிற டிப்ஸோடு நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஆரம்பத்தில் வந்து நம்ம சார் பேஜ் எந்த பிகினர்ஸாலுமே போட முடியாது. ட்ரை பண்ணாதீங்க ரொம்ப நேரம். நீங்கள் சார் பேஜ் கடைசி வரைக்கும் கொடுக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா க்ரீம் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஆரம்பத்தில் ஒரு 10-15 கேக் செய்கிற வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. ஸ்க்ராப்பர் இருக்கும், அந்த ஒரு மாதிரி பல்லு பல்லாக இருக்கும், அந்த ஸ்க்ராப்பர் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஆயில் ப்ரஷ்ஷே போதும். நடுவில் பிடிச்சிட்டு அந்த டேபிளை கேக் டேபிளை மட்டும் சுற்றி விட்டிங்கன்னா போதும். கேக் மேலே இருக்க ப்ரஷ்ஷில் வந்து கை எடுக்கவே கூடாது. அப்படியே பிடிச்சிட்டு சுற்றி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து டிசைன் வந்துடும். எப்படி ஐசிங் பண்ணணுன்ற வீடியோ வந்து நான் தனியாக போடுறேன். இது வந்து க்ரீம் மெல்ட் ஆகாமல் நான் எப்படின்றத காட்டியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்காக போடுறேன்.
நீங்கள் வந்து ஸ்டிப்பிக்காக பீட் பண்ணியிருக்கீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் எந்த டிசைன் போட்டாலும், இந்த ரோசெட் டிசைன் அப்படி இல்லைன்னா ஓப்பன் ஸ்டார் எதில் வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்டிப்பிக்காக பீட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பீட் பண்ண உடனே பைப்பிங் பேக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுங்க. எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம எடுத்துகிட்டு டிசைன் போட்டோம்னா சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் எடுத்து மறந்துட்டு பைப்பிங் பேக்கில் போட்டு வெளியே வச்சிட்டிங்கன்னா நீங்கள் இப்போ டிசைன் போடும் போது க்ரீம் வந்து அவ்வளோ ஷார்ப்பாக இருக்காது நம்ம போடுற டிசைன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஃபஸ்ட்டே பைப்பிங் பேக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை எடுத்து உங்களுக்கு இப்போ டெக்கரேஷன் போட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்க்க நம்ம போடுற ஒவ்வொரு டிசைனும் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக அழகாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் டெக்கரேஷன்லாம் பண்ண போகிறீங்க மேலேனா அதுக்கு தனியாக க்ரீம் வந்து ஃப்ரெஷ்ஷாக பீட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பைப்பிங் பேக்கில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் டெக்கரேஷன் போட எடுத்து பாருங்கள். சூப்பராக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். நம்ம போடுற ஒவ்வொரு ரோஸ் செட்டாக இருந்தாலும் சரி, ஓப்பன் ஸ்டார் நாசில் போட்டாலும் சரி, எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இதை வந்து எப்போ நம்ம க்ரீமை பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணுன்றத சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக கேளுங்க. நம்ம ஓவனில் பேக் பண்ணி எடுத்த கேக்கை வந்து நல்லா ஆற வச்சிடணும். கேக் ஆறத்துக்குள்ளே சுகர் சிரப்பும் செஞ்சு வச்சிட்டோம்னா கேக்கும் சுகர் சிரப்பும் ஒன்றா நல்லா ஆறி வந்துடும். ஆறுனதுக்கப்புறம் 3 லேயராக வந்து கேக்கை கட் பண்ணி வச்சுடுங்க. கட் பண்ணி வச்சுட்டு சுகர் சிரப் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து க்ரீமை வந்து நான் சொன்ன டிப்ஸோடு வந்து பீட் பண்ணி பாருங்கள். பீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன்னு கூட அவசியம் இல்லை, அப்படியே வந்து க்ரம் கோட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எதுவுமே கேக்கில் ஆறாமல் இருக்கிற டைமில் வந்து க்ரீமை பீட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலான்னு வச்சிங்கன்னா க்ரீமோட டெக்ஸ்சர் வந்து மாறிடும். அதாவது ஏர் பபிள்ஸ் எல்லாம் லாக் ஆகிட்டு க்ரீம் பார்க்க அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இதே மாதிரி பீட் பண்ணி பாருங்கள். மெயின் கோட்டுக்கும் டெக்கரேஷனுக்கும் மட்டும் தனியாக க்ரீமை வந்து பீட் பண்ணி செஞ்சு பாருங்கள். நான் சொன்னது வந்து பிகினர்ஸ்க்காக மட்டும்தான். நம்ம பழகிட்டோம்னா நம்ம என்ன 1 கப் 2 கப் வரைக்கும் கூட பீட் பண்ணி வச்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு ஸ்பீடு வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thanks for.